நம்ம வந்து இன்றைக்கி குளித்தலை குளித்தலையில் இருக்கக்கூடிய காவேரியில் தான் நம்ம இருக்கிறோம். மேட்டூர் டேமில் வந்து தொடர்ந்து தண்ணீரை வந்து நிறையா வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நான் வந்து குளித்தலையில் எவ்வளவுக்கு தண்ணீர் வந்து போயிட்டுருக்குங்கிறத வந்து பாருங்கள். ஒரு சிம்மா கடல் போன்ற காட்சியில் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம நம்ம ஊரில் ஒரு கடலுங்கிறாப்புல, குளித்தலையில் ஒரு சின்ன கடலுங்கிறாப்புல அந்த அளவுக்கு தண்ணீர் வந்து நிறையா போய்கிட்டு இருக்குது. இந்த தண்ணீரை தான் கர்நாடகாக்காரன் வந்து தரவே முடியாதுன்னு சொல்லி தேக்கி வச்சுருந்தான். ஆனால் என்ன ஆயிடுச்சுனாக்கா, இயற்கை யாரால் மாற்ற முடியும்? நம்ம சோழ நாட்டை செழிப்படைய செய்யணும்னு முடிவு பண்ணிருச்சு. அதனால் அவனோட அணைகளை எல்லாம் அடித்து நிரப்பிருச்சு. அவனாலேயும் முடியாமல் இப்போ நம்மளாலேயுமே முடியலை, தண்ணியை தேக்கி வைக்க முடியாத அளவுக்கு வந்துருச்சு. நிறையா தண்ணீர் இப்போ வந்து நம்ம சோழ நாட்டு வழியாக போய்கிட்டே இருக்குது. நம்ம சோழ நாட்டோட எல்லை வரைக்குமே போகக்கூடியது. முழுக்க முழுக்க சோழ நாட்டிலே உருவாகி சோழ நாட்டிலேயே கலக்கக்கூடிய ஒரே இது வந்து காவேரி தான், காவேரி நதி தான்.